இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே நமது ஆண்டவர் இயேசு கிறிஸுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக அன்பு மிக்கவர்களே ஜனவரி மாதம் பதினோராம் தேதி தாயாம் திரு அவை புனித தியோடோசியஸ் என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது இவர் வந்து இப்பொழுது இருக்கிற துருக்கி என்கிற தேசத்தில் கப்படோசியா என்று சொல்லப்படுகிற பகுதியில் பிறந்தவர் அன்பு மிக்கவர்களே ஒரு நாள் இவர் வந்து ஆலயத்தில் ஜெபித்து கொண்டிருந்த பொழுது இவருக்கான மறை நீர் நிறைவுள்ளவராக மாற விரும்பினால் உன் உடமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடுத்து பின்பு என்னை வந்து பின்செல் என்கிற வார்த்தைகளை கேட்டு வீட்டிற்கு சென்று தன்னிடம் இருந்த உடமைகளை எல்லாமே விற்று ஏழைகளுக்கு கொடுத்து இவர் இயேசுவை பின்பற்ற தொடங்கினார் ஏழ்மையில் இயேசுவை பின்பற்றத் தொடங்கினார் வெறுமையில் இயேசுவை பின்பற்றத் தொடங்கினார் தனிமையில் இயேசுவை பின்பற்ற தொடங்கினார் அப்படி என்று இவருடைய வாழ்க்கையில் நம்ம வாசிக்கிறோம் இவருடைய இந்த தனிமையையும் ஏழ்மையையும் அமைதியையும் கண்ட பலர் இவரை பின்பற்ற தொடங்கினார்கள் இவர் அழைக்காமலேயே பல இளைஞர்கள் இவருடைய துறவு வாழ்வை பின்பற்ற இவரை நாடி வந்தார்கள் என்றும் அவர்களுக்கு பயிற்சி அளித்து இறை வார்த்தையை தியானிப்பதிலும் ஏழைகளுக்கு உதவுவதிலும் அமைதியில் இறைவனை காணுவதிலும் இவர் பயிற்சி அளித்தார் என்று இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம் இந்த புனித தியோடோசியஸ் அவருடைய பரிந்துரையால் நம்முடைய வாழ்க்கையில் கூட அமைதியில் தியானம் செய்கிற ஒரு பழக்கத்தையும் ஏழ்மையில் இறைவனை காணுகிற ஒரு பழக்கத்தையும் ஏழை எளியவர்களுக்கு உதவுவதில் இறைவனை காணுகிற ஒரு அன்பான புண்ணியத்தையும் இறைவன் நமக்கு தர வேண்டுமாய் இன்றைக்கு மன்றாடி ஜெபிப்போம் அன்புமிக்கவர்களே இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பலமுறை கேள்விப்பட்டிருப்பீங்க அன்னை தெரசாவுடைய ஒரு வாழ்க்கையில் இறந்து கொண்டிருந்த ஒரு நோயாளிக்கு மிகவும் விலை உயர்ந்த மருந்து ஊசியை அன்னை தெரசா கொடுத்தார்களாம் அப்பொழுது அருகில் இருந்த ஒரு மருத்துவர் சொல்லியிருக்கிறார் அம்மா இவர் இறந்து விட போகிறார் இவருக்கு போய் நீங்கள் வந்து இவ்வளவு செலவில் வந்து மருந்து ஊசியை செலுத்துகிறீர்களே இதை யாராவது வாழ்கிறவங்களுக்கு பயன்படுத்தலாம் அல்லவா அப்படின்னு சொல்லுகிற நேரத்தில் அன்னை தெரசா சொன்னாராம் அன்பு மிக்கவரே இது ஒரு ஏழைக்காக நான் செய்யவில்லை இது ஒரு இறப்பவருக்காக நான் செய்யவில்லை நான் இந்த விலையுயர்ந்த மருந்தை கொடுப்பது நான் அன்பு செய்கிற எனது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு நான் ஒவ்வொரு நாளும் நிலை தொழுது வணங்குகிற எனது நண்பன் என்னுடைய மீட்பர் எனது இயேசு கிறிஸ்துவுக்கு தான் நான் இதை நான் செய்கிறேன் அப்படி என்று தன்னுடைய செயல்கள் ஒவ்வொன்றையும் ஏழை எளியவர்களுக்கு செய்த பொழுதெல்லாம் அதை இயேசுவுக்கே செய்ததாக நினைத்து வாழ்ந்த அன்னை தெரசாவை இப்பொழுது இந்த ஒரு நிகழ்வு மூலமாக நாம் நினைவு கூறுகிறோம் அன்புமிக்கவர்களே இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தொழு நோயாளர் ஒருவர் வந்து ஆண்டவரே நீர் விரும்பினால் என்னை குணப்படுத்தும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைக்கிறார் அவரை பார்த்து பரிவு கொண்ட நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நானும் விரும்புகிறேன் நோய் நீங்குக அப்படின்னு சொன்னாராம் அடுத்த கணமே அவர் குணம் பெற்றதாகவும் அதற்கு பிறகு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த தொழு நோயாளரை பார்த்து நீ சென்று குருவிடம் காண்பித்து குணம் பெற்றதற்கான ஒரு சான்றிதழை பெற்று பிறகு செல் இதை யாரிடமும் சொல்லாதே என்று சொன்னதாகவும் அந்த தொழுநோயாளர் வெளியே சென்று சென்ற இடங்களிலெல்லாம் இயேசுவை பற்றி பறைசாற்றினார் என்றும் விவிலியத்தில் இன்றைக்கு நம்ம வாசிக்கிறோம் அன்புமிக்கவர்களே யூதர்களுடைய மரபிற்படி தொழுநோய் என்பது மூன்று நிலைகளில் மிகவும் கொடூரமான ஒரு நோய் தொழுநோய் என்பது ஆண்டவருடைய சாபத்தால் கிடைத்த நோய் என்று யூதர்கள் நம்பினார்கள் இரண்டாவது தொழுநோய் என்பது ஒரு தொற்று நோய் மிக விரைவில் பரவக்கூடிய ஒரு நோய் என்பதால் அந்த தொழுநோயாளர்களை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்திருந்தார்கள் மூன்றாவது தொழுநோய் என்பது மிகவும் நாற்றம் அடிக்கக்கூடிய ஒரு நோய் அதன் ஒரு காரணமாகவும் அவர்களை ஊரை விட்டு வெளியே ஒதுக்கி வைத்திருந்த ஒரு சூழலில் தான் இயேசு வாழ்கிறார் இந்த தொழுநோயாளர்கள் வருகிற பொழுது அடித்து கொண்டே நாங்கள் வருகிறோம் தொழுநோயாளர்கள் தொழுநோயாளர்கள் ஆகவே சாதாரண மக்கள் ஒதுக்கி சென்று விடுங்கள் என்று தங்களுடைய அந்த எழிநிலையை அறிவித்து கொண்டே வர வேண்டும் என்பது தான் அப்பொழுது இருந்த ஒரு சட்டம் ஆனால் இந்த தொழுநோயாளர் நோய் நீங்க விரும்பி குணமடைய விரும்பி நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் சித்தத்தை தேடி விரும்பினால் என்னை குணப்படுத்தும் அந்த கோரிக்கையை நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு வெறும் அன்பு மிக்கவர்களே விவிலியத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆண்டவர் பரிவு கொண்டார் என்று உதவி செய்தல் என்பது வெறும் கையில் உதவி செய்து போய்விடலாம் உதவி செய்தல் என்பது தூரத்திலிருந்து யாருக்காவது கொஞ்சம் பணம் அனுப்பி உதவி செய்து விடலாம் ஆனால் பரிவோடு உதவி செய்வது என்பது உடல் அளவிலும் உள்ளத்து அளவிலும் ஒன்றிணைந்து ஒரு காரியத்தை செய்கிற பொழுது தான் அது பரிவாக மாறுகிறது கம்பேஷன் அப்படி என்று ஆங்கிலத்தை சொல்வார்கள் அன்புமிக்கவர்களே அந்த பரிவோடு தான் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த தொழு நோயாளரை இன்றைக்கு குணப்படுத்தி அனுப்பியதாக விவிலியத்தில் நம்ம வாசிக்கிறோம் அன்பு மிக்கவர்களே நாம் வாழுகிற நம்முடைய குடும்பங்களில் நாம் பணி செய்கிற இடங்களில் பறிவோடு செயல்பட அன்போடு செயல்பட இன்றைக்கு இறைவனிடத்தில் மன்றாடி செவிப்போம் நம்முடைய வார்த்தைகள் நம்முடைய பார்வைகள் நம்முடைய செயல்பாடுகள் அனைத்தும் இயேசுவை போல பறிவுள்ளவைகளாக இருக்க இறைவன் நம்மை தூண்டுவாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக ஆமேன்